Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சுவையான அதே சமயத்தில் சத்தான ஒரு லட்டு தாங்க. விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் இந்த லட்டு ரொம்பவே ஸ்பெஷல். ஆனால் அக்கேஷனலாக மட்டும் செய்யாமல் பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும் பொழுதெல்லாம் இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு செய்யறதுக்கு முதல்ல அடிகனமான கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க. அதில் 1 கப் அளவுள்ள சிவப்பு கெட்டி அவல் சேர்க்கிறேன். சிவப்பு அவல் சேர்த்தா கூடுதல் சுவை, சத்து ரெண்டுமே. நம்மக்கிட்ட வெள்ளை அவல் தான் இருக்குதுன்னா நம்ம வெள்ளை அவல் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் கெட்டி அவல் இல்லைன்னா மெல்லிசான அவலில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் இது போல் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் கரெக்டாக வறுபட்டு வரும். அப்படியே விட்டுட்டா ஒரு பக்கம் அப்படியே கருகி போயிடும், சுவை மாறிடும். அதனால கைவிடாமல் கலந்து கலந்து விடுங்க. 2-3 நிமிஷத்துக்கு இது அப்படியே கலந்து விடுங்க. அதுக்குள்ளர அவல் நல்லா முறுமுறுப்பாக மாறிடும். அவலை நல்லா சூடு ஏறிடும். அவலை கையில் தொட்டால் கை நல்லா அப்படியே சூடு உரைக்கணும், அந்த அளவு சூடு ஏறணுங்க. அப்படியே சூடு ஏறின பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு இப்படியே கலந்து விடுங்க. நீங்கள் கடாயிலேயே வச்சுருக்க போகிறீங்க இல்லை வறுக்கிற பாத்திரத்துலேயே வச்சுருக்க போகிறீங்கன்னா ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகு 2 நிமிஷத்துக்கு கலந்து விடணும். ஏன்னா சூடு அதிகமாக இருக்க அடிப்பக்கம் நல்லா செவந்து போயிடும். அதனால் அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது போல் அவல் நல்லா ஆறி வரணும். ஆறின பிறகு அவலை நம்ம பவுடராக செய்ய போகிறோம். சூடோட மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கக்கூடாது. அதனால அவல் நல்லாவே ஆறட்டும். இப்போ அவலை நல்லா ஆற வச்சுருக்கேன். ஆறின பிறகு இந்த அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம புட்டுலாம் செய்வோம் இல்லைங்களா, புட்டுக்கு மாவு அரைப்போம். அது எந்த பதத்தில் இருக்கும்? சின்ன ரவை பதத்தில் இருக்கும். அது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இதனுடைய வாசனைக்கு 4 ஏலக்காய் சேர்த்து இது போல் பொடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நிறைய சேர்க்கணுங்கிறது கிடையாது. நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் உருகின பிறகு நம்மக்கிட்ட இருக்க ட்ரை நட்ஸு, ஃப்ரூட்ஸு இதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் எது வேணாலுமே சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்த உடனேயே நல்லா கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த முந்திரி பருப்பை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இதோடையே சேர்த்து செய்யணுன்னா கூட செய்யலாம்.
ஆனால் நம்ம தனியாக வச்சுக்கிட்டா லட்டு பிடிக்கும் பொழுது வெளியில் தெரிகிற மாதிரி ஒவ்வொரு முந்திரி பருப்பை வச்சு அழுத்தி நம்ம லட்டு பிடிச்சா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நான் முழுசு முழுசாக இருக்க முந்திரி பருப்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சமயத்தில் 1/4 கப் அளவுள்ள டெசிகேட்டட் கோக்னட் இதில் தான் சேர்க்குறேன். டெசிகேட்டட் கோக்னட் சேர்க்கும் பொழுது அந்த சூட்டில் லைட்டாக இது கலந்து விட்டால் போதும். டெசிகேட்டட் கோக்னட் சேர்த்து தான் செய்யணும்னு இல்லை. நம்ம முத்தின தேங்காவை வீட்டில் துருவி இதே போல் நெய்யில் வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை இதில் எடுத்து சேர்த்துருங்க. சேர்த்த பிறகு இதுக்கு தேவையான அளவு இனிப்பு 3/4 கப்பு சேர்க்குறேன். நீங்கள் இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா 1 கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்தது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை நல்லா சுத்தமானதாக இருந்ததுன்னா டைரெக்டாக நீங்கள் இப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை வெல்லம் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். எதுலேயுமே தூசுலாம் இல்லாமல் இருந்ததுன்னா டைரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தனியாக பாகு காய்ச்சி அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. பாகு பதம்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம சக்கரை பொங்கல் ரெசிபிலாம் செஞ்சுருப்போம். அதுக்கு எந்த அளவு திக்காக நம்ம பாகு எடுக்கிறோன்றதை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது போல் பாகு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த நாட்டு சர்க்கரையை தான் சேர்த்தோம். அது நல்லா தூஸ்லாம் இல்லாமல் இருக்குங்கிறதுனால சேர்த்துட்டு இதே போல் கலந்து கலந்து விடுறோம். சில நாட்டு சர்க்கரையில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அதே போல் வெல்லத்தில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா இந்த சூட்லேயே அது மெல்ட் ஆகி ஒன்றோட ஒன்று நல்லா நமக்கு ஒன்று பட்டு வந்துடும். இது பார்த்திங்கன்னா நான் பாரிஸ் நாட்டு சர்க்கரை வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும், ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும். அதில் ஈரத்தன்மை குறைவாக இருக்கிறதுனால இது சீக்கிரமாக இதோட ஒன்று பட்டு வராது. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்டே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா இதில் இதுவும் ஈரமாயிட்டு மெல்ட் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லட்டுகளாக பிடிக்கும்பொழுது இலகலாக மாறிடும். அதனால இந்த சர்க்கரை இந்த அவல் பொடியோடு சேர்ந்து நல்லா கலந்து வரட்டும். எந்த அளவு ஃபுல்லாக கலந்து நம்ம எடுக்க முடியுமோ அந்த அளவு கலந்துட்டு அதுக்கப்புறமும் இது ஒன்றா மோஜ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா ட்ரையாக இருந்ததுனால இதோட ஒன்று சேர்ந்து வரலை. நான் ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த சமயத்தில் கொஞ்சமாக தண்ணி, கிட்டத்தட்ட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கூட இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட போகிறோம். சேர்க்கும் போதே நிறைய சேர்த்துறாதீங்க. நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டு பாருங்கள், அப்படியே நமக்கு உருண்டு திரண்டு வரும். இது டைட்டான பதத்தில் இருக்கணும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாமே இது நல்லா ஒன்று சேர்ந்து நமக்கு வந்துடும். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சுக்கோங்க. ஸ்பூனில் எடுத்து கொஞ்சமாக விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா தண்ணி அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா அப்படியே இது அல்வா மாதிரி நமக்கு வந்துடும். நல்லா நமக்கு லட்டுகளாக பிடிக்க வராது. அதனால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துகிட்டே இருக்கேன் பாருங்கள். 2 நிமிஷம் ஆன பிறகு இந்த அளவு நமக்கு கரெக்டாக இது ஒன்று சேர்ந்து வந்துருச்சு.
இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஏன்னா நம்மளோட கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும். அப்போ தானே நம்ம லட்டுகளாக பிடிக்க முடியும். இப்போ தொட்டால் ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால் கலந்து கலந்து விட்டு ரெஸ்டில் விடுங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வந்த பிறகு நம்ம லட்டுகளாக செஞ்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம தனியாக வறுத்து எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை இது பக்கத்துலேயே வச்சுக்கிட்டேன். ஏன்னா உருண்டைகள் பிடிக்கும்பொழுது நமக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால. நமக்கு எந்த சைஸில் லட்டு வேணுமோ அந்த அளவு நீங்கள் இந்த கலவையை எடுத்துக்கோங்க. லட்டு ஒரே சைஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு குழிக்கரண்டியை மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு நம்ம இந்த கலவையை வச்சு அழுத்திட்டு அந்த கலவையை கைகளில் உருண்டைகளாக பிடிங்க. அப்படி பிடிக்கும்பொழுது எல்லா லட்டுகளுமே நமக்கு ஒரே சைஸில் கிடைக்கும். லட்டு பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிங்க. அதுக்கப்புறம் ஷேப் பண்ணும்பொழுது இது போல் சூப்பராக லட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் லூஸாக பிடிச்சிட்டிங்கன்னா லட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இதில் குறைவான அளவு தான் நம்ம நெய் சேர்த்தோம். எந்த அளவு லட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நெய்யெல்லாம் இதுலேருந்தே பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்பொழுது இது போல் ஸ்நாக்ஸ் கொடுத்து பழகுங்க. அப்போ தான் அது அவங்களோட உடம்புக்கு நல்லது. இந்த லட்டை 10 நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு சாப்பிடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம இதை வேக வச்செல்லாம் செய்யலை, அதனால் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், இந்த லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.